ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க. கடலுக்கு மீன் பிடிக்க வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம். பாவனைக்கு இல்லை, ஆனால் இதில் தெரிகிறது வந்து வந்து காய போட்டு வச்சிருக்கிறோம். ஒரு வீடு ஒன்று அழகான விட்ட பன்னீர் எல்லாம் வந்து வாக்குறாய் டோய்.
வணக்கம் மக்களே, கேரளா போல இருக்கின்ற பாஷையூரை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் இந்த வீடியோவில்.
என்னடா செய்யறேன்? நான் எப்படியாச்சும் போய் தீருவேன் இந்தியாவுக்கு நான். ஒரு லட்சம் ரூபா இருந்தேன்டா காசு, போய் அடிச்சு பிரிச்சாச்சும் போவேன் நான். என் என்னோருயிரை கண்டு இன்னைக்கு பெருசா அந்த பார்த்தும் இல்லை தானே.
சூரியன் இப்போ காலையில் வந்து உதிச்சு கொண்டிருக்கிறார். சூரியன் மத்தியில் வந்து கடல் எவ்வளோ அழகாக இருக்குதுண்ட நீங்கள் பாருங்கோ. இது எந்த இடம்ண்டு கமெண்டில் போடுங்க ஆப்பம். உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் இது எந்த இடம்ண்டு சொல்லுங்க ஆப்பம். பாருங்க, இஞ்சால கொக்குகள் எல்லாம் வந்து மீனுக்காக வந்து காத்து கொண்டு இருக்குது. இந்த இதில் தெரிய கோயில் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச கோயில் தான் பாஷையூர் புனித அந்தோணியார் ஆலயம். இதில் தெரிகிறது வந்து பாஷையூர் மீன் சந்தை.
இதில் தெரிகிறது வந்து அஞ்சு மாடி குறுநாளில் இருக்குது. கடலில் கடலுக்கு பாருங்க, கடற்கரை கடலுக்குள்ள வந்து அட்டை பண்ணையிலெல்லாம் வந்து இருக்குது. அதுவும் வந்து நடுவில் வந்து பாஷையூரில் மட்டும்தான் கடலுக்கு நடுவில் வந்து ஒரு அந்தோணியார் ஆலயம் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, கடல் அட்டை அட்டை பண்ணையில் பாருங்க, பக்கத்தில் பக்கத்தில் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து வலை அடித்து கொண்டிருக்கிறார் பாருங்கோ. காலமையில் வந்து இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கோ. பாஷையூர் வந்து ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிற பொழுது வந்து மீன்கள் எல்லாம் வந்து கடலுக்குள்ள இருந்து பாயுது. அது எங்களுக்கு ஒரு மனதுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துது. பாருங்க, சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக உதிச்சு கொண்டு வாரேர்.
நீ என்னடா செய்யறா இருக்குல்ல?
இந்த இடத்த பாருங்க, சூரிய ஒளியில வந்து எவ்வளவு பிரகாசமாக காட்டுதுன்னு. இந்த இடத்த வந்து ஜொலிச்சு காட்டுது பாருங்க. சூரிய ஒளியில பாருங்க, மழையும் பெய்ய அடியில் வந்து வலையில வந்து காய போட்டு வச்சிருக்கணும் பாருங்க. எவ்வளோ வலையல் வந்து காய போட்டிருக்கணுமென்ட்டு. நண்டொண்டு தவறுதலாக விழுந்துருக்குது வலையிலிருந்து. இதை வந்து கடுக்கா நண்டுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இதில் எல்லாம் வந்து வலையில எல்லாம் வந்து காய போட்டு வச்சிருக்கணும். வலையிலண்டு எல்லாம் வந்து காய போட்டிருக்கணும் பாருங்க. கடலுக்கு மீன் பிடிக்க சென்ற மீனவர்கள் எல்லாம் வந்து மீன்களை பிடிச்சு கொண்டு வருகினம் சந்தைக்கு விற்பனைக்கு. சொன்னால் இதில் ஒரு போட் ஒன்று நிற்கிது. வித்தியாசமாக இருக்குது ஒரு போட் ஒன்று. அது இப்போ பாவனைக்கு இல்லை, ஆனால் இதில் நிறுத்தி வச்சிருக்கணும்.
இந்த கோயில் வந்து எல்லாருக்கும் தெரியும். இதுதான் வந்து பாஷையூர் புனித அந்தோனியார் ஆலயம். மார்னிங் ஏழு மணிக்கு இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தோனியார் கோயிலுக்கு முன்பாகவே வந்து ஒரு பெரிய மேல்மாடி வீடு ஒன்று இருக்குது பாருங்க. இதில் வந்து சென்ட் ஆண்டனிஸ் பள்ளிக்கூடம் இருக்குது. மக்கள் எல்லாரும் வந்து கோயிலுக்கு போயினோம்.
மூடிடுச்சா? செட்டை
பாசையூர்லேயும் வந்து ஒரு வீடு ஒன்று, அழகான வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கணும் பாருங்க. ஒரு அழகான டிசைனில் வந்து கட்டி கொண்டிருக்கணும். பாசையூர்லேயும் வந்து ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது, குமார் பேக்கரி என்று பாருங்க. இதுக்கு முன்னுக்கும் ஒரு நல்ல வீடு ஒன்று இருக்குது. இதுலேயும் ஒரு ரெண்டு அடுக்குமாடி வீடு ஒன்று இருக்குது பாருங்க. இவ்வளோ அழகாக இருக்குதுன்றது. இது பாஷையூர் முதலாம் குறுக்கு வீதி பாருங்க. இதுலேயும் வந்து ஒரு அழகான வீடு ஒன்று இருக்குது. ம் இங்கே பாருங்க. இதுலேயும் வந்து ஒரு ஒரு பிங்க் கலர் பெயிண்ட் அடித்த வீடு ஒன்று இருக்குது. இதுலேயும் பாருங்க. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கொய்யா தோட்டம். கொய்யா தோட்டத்துலேயும் வந்து ஒரு வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க. ரெண்டு மாடி வீடு ஒன்று பாருங்க. போய் கொண்டிருக்கிற பாதையில் வந்து இதுலேயும் ஒரு அழகான வீடு ஒன்று இருக்குது. சாம்பல் கலர் பெயிண்ட் அடித்த வீடு ஒன்று.
வீட்டு
கீழே கடையும் இருக்குது. இஞ்சாலையும் புது வீடு ஒன்று இருக்குது.
இதுதான் வீடு. சைட் எப்படியா இருக்கு.
இதில் பாருங்க, கொய்யா தோட்டத்துலேயும் வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஆலயம் ஒன்று கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. பிள்ளையார் கோயில் ஒன்று. இப்போ தான் கோபுரம் கட்டி கொண்டிருந்து பெயிண்டுகள் எல்லாம் வந்து அடிபடி கொண்டிருக்கிறது. பாருங்க மக்களே, கொய்யா தோட்டத்தில் வந்து ஒரு வீட்டோட வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. பாருங்க, ஒரு கோயில் ஒன்று.
அது அவ்வளோத்துக்கு வந்து வெள்ளம். இவங்க வாய்க்காலெல்லாம் வந்து வெள்ளம் தான். இவங்க அதில் தெரிகிற ஒரு குளம், அதுலேயும் ஒரு குளம் இருக்குது, இங்காலேயும் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த ரெண்டு குளமும் நிறைஞ்சு ஆனால் வீடுகளுக்கு வந்து கொஞ்சம் சேதம் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வேங்க மீன் பிடிக்கிறார்கள் வந்து இந்த இடத்துல வந்து மீன்களை வந்து இருக்குது. அதுவும் வந்து நிறைஞ்சு எல்லாம் வந்து வீதிக்கு வந்துட்டுது. வாக்குறாய் டோய், பிள்ளைக்கு என்ன வேர், பிள்ளைக்கு என்ன வேர்?
டே சொல்லுறான்.